சின்னப்ப தேவர் எம்ஜிஆரை வச்சு தா வரிசை படங்களை தயாரித்தார். தன் படங்களுக்கென கதை இலாக்காவையே உருவாக்கினார் சின்னப்ப தேவர். டைட்டிலில் தேவர் ஃபிலிம்ஸ் கதை இலாக்கான்னே வெளிவரும். இசைக்கு KV Mahadevan, பாடலுக்கு கண்ணதாசன், இயக்கத்திற்கு சகோதரர் MA Thirumurugan. இவர் தயாரித்த பெரும்பாலான படங்களில் பாட்டெல்லாம் ஹிட்டாச்சு. எம்ஜிஆரின் நெருங்கிய நண்பரும் அவரை வச்சு அதிக படங்களை தயாரித்து வருமான சின்னப்ப தேவர் தான் முதன் முதல்ல படம் தயாரிக்க முடிவு செஞ்சப்போ பானுமதியை நாயகியாக ஒப்பந்தம் செய்ய முடிவு செஞ்சிருக்காரு. அதற்காக அவர் நேரடியாக பானுமதியிடம் போய் கேட்காம எம்ஜிஆர் கிட்ட போய் பானுமதி டேட் வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. இதற்கு முன்பு பானுமதி எம்ஜிஆர் இணைந்து நடித்த அனைத்து படங்களும் பெரிய வெற்றி படங்களாக அமைஞ்சிருந்தது தான் இதற்கு காரணம். பல திறமைகளை உள்ளடக்கி இருந்தாலும் பானுமதி தனக்கு பிடிக்கலன்னா படத்தின் பாதியிலேயே படப்பிடிப்பு தளத்திலிருந்து வெளியேறி விடுவாராம். அதே போல சக நடிகர்கள் யாரும் பானுமதியிடம் பேசவே பயப்படுவாங்களாம். அந்த அளவுக்கு வெளிப்படையாக பேசும் பழக்கமுள்ள பானுமதி மீது மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு பெரிய மரியாதை இருந்துச்சு. தான் முதல்வரான பின்னரும் எம்ஜிஆர் அந்த மரியாதையை அப்படியே வச்சிருந்தாரு. அதன் காரணமாக எம்ஜிஆர் பானுமதி இணைஞ்சு நடிச்சா சரியா இருக்கும்னு யோசிச்சிருக்காரு சின்னப்ப தேவர். இவரின் பேச்சை கேட்ட எம்ஜிஆர் பானுமதியிடம் கால்ஷீட் கேட்காம அவரோட கணவரிடம் ஃபோன் செஞ்சு, சின்னப்ப தேவர் முதன் முதல்ல ஒரு படத்தை தயாரிக்க இருக்காரு, அதில் அம்மா நடிக்கணும்னு விருப்பப்படுறாரு, அதுக்கு நீங்கள் தான் சம்மதம் வாங்கி தரணும்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்ட பானுமதி கணவரும் பானுமதியிடம் சொல்ல அவரும் ஒப்புக்கிட்டாரு. அந்த வகையில் உருவான ஒரு படம் தான் தாய்க்கு பின் தாரம். எம்ஜிஆர் பானுமதி இணைஞ்சு நடித்த இந்த படம் தான் சின்னப்ப தேவர் தயாரித்த முதல் படமாகும்.